தொடங்குமா அடுத்த நிகழ்வு?
ஆ இரண்டாவது அமர்வாக ச யோகேஷ்குமார், இரண்டாம் ஆண்டு இளங்கலை நிர்வாகவியல், K P R கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரி, கோயமுத்தூர் அவர்கள் எழுத்தாளர் வே இறையன்பு எழுதிய படிப்பது சுகமே என்ற நூல் குறித்து மதிப்புரை வழங்க அனைவர் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். வாங்க.
நன்றிங்கம்மா. திங்களோடு பிறந்தவளும் தென்றலோடு தவழ்ந்தவளும் தென்பொதிகை விட்டெழுந்த சந்தனத்தின் நறுமணத்தில் தோய்ந்தவளும் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருக்க சிந்தை சிறக்கச் செய்தவளும் ஆகிய நற்றமிழ் நங்கையாம் தமிழ் அன்னையின் பாதங்களை வணங்கி, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று என்னை நன்றாக தமிழ் பணி செய்ய படைத்த இறைவனையும் வணங்கி, இளந்தமிழ் பேரவையும் தேர்ச்சி இந்து கல்லூரி நாகர்கோவிலும் இணைந்து நடத்தும் இந்த புத்தக மதிப்புரை விழாவிலே பங்கேற்று பங்கேற்றிருக்கும் அனைவரையும் வணங்கி எனது மதிப்புரையை துவங்க விரும்புகிறேன். இளந்தமிழ் பேரவையானது ஒரு மிகுந்த இன்றைய தலைமுறைக்கு தேவையான ஒரு முன்னெடுப்பை எடுத்துள்ளது. எங்கள் இளைய தலைமுறையாக எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. புத்தக வாசிப்பு என்பது நம்ம வாழ்க்கையில் மிக மிக அவசியமான ஒன்று. ஒரு கோடி ரூபாய் உங்களிடம் கிடைத்தால் நீங்க நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று ஒரு முறை மகாத்மா காந்தியிடம் கேட்ட ஒரு உங்களிடம் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது நான் ஒரு நூலகம் வேன் என்று மகாத்மா காந்தி அவர்கள் சொல் கூறினார். உங்களை தனிமையில் விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று நேருவிடம் கேட்டபோது அவர் சொன்னார், நான் புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாக எனது நேரத்தை செலவழிப்பேன் என்று கூறினார். எனக்கு சிறையில் இருந்தெல்லாம் சுதந்திரம் வேண்டாம், எனக்கு சிறையில் ஒரு புத்தகச்சாலையை ஏற்படுத்தி கொடுங்கள் என்றார் நெல்சன் மண்டேலா. இதுவரை நான் வாசிக்காத ஒரு புத்தகத்தை வாங்கி வந்து என்னை சந்திப்பவன் தான் எனது தலை சிறந்த நண்பன் என்றார் ஆப்ரஹாம் லிங்கன். இதுவரை ஒரு ஆயிரம் புத்தகங்களை படித்தவனை என்னிடம் காட்டுங்கள், அவன்தான் எனக்கு வழிகாட்டி என்றார் ஜூலியஸ் சீசர். இது போன்று தன் வாழ்வில் உயர்ந்து இன்று நாம் அவர்கள் பெயர் சொல்லக்கூடியவர்கள் அனைவரும் புத்தகம் வாசிப்பினால் உயர்ந்தவர்கள் என்று இந்த இடத்தில் நாம் கூறலாம். ஆனால் இன்றைய இளைய தலைமுறையிடம் புத்தக வாசிப்பு என்பது இல்லாமல் ஆகிவிட்டது. அதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது. ஒரு காரணமாக இந்த அலைபேசி தொழில்நுட்ப சாதனங்களையும் கூட கூறலாம். அந்த வகையில் இன்றைய இளைய தலைமுறையிடமும் இந்த புத்தக வாசிப்பை கொண்டு செல்ல வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய அவாவாக இருக்கிறது. அந்த வகையில் இன்று நான் மதிப்புரை செய்ய எடுத்துக்கொண்ட புத்தகம் படிப்பது சுகமே.
இதுல தலைப்பிலேயே வந்து நம்ம இளைய தலைமுறைக்கு முரணான ஒரு கருத்து இருக்கு. படிப்பதுனா எப்படி சுகமாகும், எல்லாருமே பாரம் தானே நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிற கேள்வியோட இந்த புத்தகத்தை பத்தி நம்ம ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர் இந்திய ஆட்சி பணியில் பணிபுரி பணி நிறைவு பெற்றவர் வே இறையன்பு. நம்ம அனைவரும் அறிந்த ஒரு எழுத்தாளர். இவரின் பிற நூல்கள் எல்லாம் என்னென்ன ஒரு சில நூல்கள் ஏழாம் அறிவு, வாய்க்கால் மீன்கள், சின்ன சின்ன வெளிச்சங்கள் போன்ற பல நூல்களை எழுதியுள்ளார். இவரின் நூல்கள் சுய முன்னேற்ற நூல்கள் இன்றைய இளைய தலைமுறை அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு நூலாக இருக்கிறது. இது வெளியிட்ட பதிப்பகம் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இது வந்து ஒரு தன்னம்பிக்கை நூல் அப்படிங்கிற வகையை சாரும். இதுல நூற்றி நூத்தி இருபத்தி எட்டு பக்கங்களும் இருக்கிறது. இதுவரை இது ஒரு பதினான்கு பதிப்புகளா வெளிவந்திருக்கு. இது முதன் முதல்ல இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த நூல்ல பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து ஒரு கவிதை நூலை எடுக்கிறோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நிறைய கவிதைகளை நம்ம சொல்லலாம். ஒரு நாவல் எடுக்கிறோம்னா அந்த கதையை நம்ம சொல்லலாம். இப்போ ஒரு நம்ம தன்னம்பிக்கை நூல் அப்படிங்கிறப்ப நம்ம அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். படிப்பது அப்படிங்கிறது எப்படி சுகமாகும் அப்படின்னா, நம்ம படிப்பதை புரிந்து படித்தால் படிப்பது என்பது சுகமாகும் அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல அழகா சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துல சொல்ல இருக்கக்கூடிய கருத்துக்களை ஒரு வரியில நம்ம சொல்லணும் அப்படின்னா, படிப்பதை புரிந்து படித்தோமே ஆனால் படிப்பது என்பது பாரமில்லை சுகம்தான் அப்படிங்கிறத இதுல அழகா நம்மளுக்கு சொல்லியிருப்பாரு. இப்ப வந்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் எல்லாம் வரக்கூடிய நேரம். அந்த மாணவர்கள் அவர்களுக்கு படிப்பதற்கு நேரம் இல்லை என்றாலும் கூட அவர்கள் இந்த புத்தகத்தில் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்ற கருத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் தேர்வினை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், அந்த தேர்வுக்கு எவ்வாறு அவர்கள் தயார் செய்ய வேண்டும் என்பது முதற்கொண்டு பல விடயங்கள் இதில் இருக்கிறது. ஒரு தேர்வென்றால் நாம் இன்றைய கல்வி முறை என்பது மனனத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கல்வி முறையாக இருக்கிறது. அதனால் தான் இன்றைய இளைய தலைமுறைக்கு படிப்பது என்பது பாரமாகிவிட்டது. படிப்பதை புரிந்து படித்து நாம் படித்தவற்றை அன்றாட வாழ்க்கையில் எங்கு பயன்படுத்துகிறோம் என்பதை தெரிந்து படித்தோமே ஆனால் படிப்பதென்பது சுகம்தான் என்பதை இங்கு இந்த இடத்தில் இறையன்பு ஐயா அவர்கள் அழகாக சொல்லியிருப்பார். அது மட்டுமல்லாமல் ஸ்வாட் அனலைசிஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். Strength, weakness, opportunity and talent அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்வாட் அனலைசிஸ் எதுக்காக நம்ம பண்ணணும்னா, நம்மளுக்கு என்னென்ன நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, டேலண்ட் என்ன, நம்மளுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொருத்தரும். அதை எப்படி பண்ணலாம், இது மாதிரி பல எண்ணற்ற தகவல்கள் இதுல இருக்கு. நம்ம தேர்வை நம்ம வந்து எப்படி பாக்குறோம் அப்படின்னா, நம்ம படிக்கிறோம், படிக்கிறத வந்து நம்ம எழுதுறோம், எழுதி மதிப்பெண் வாங்கினா தான் நம்ம வாழ்க்கை மதிப்பெண்களால தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தை நம்ம முதல்ல மாத்தணும் அப்படின்னாலே இன்னைக்கு நம்ம வந்து தேர்வுகள், படிப்பு எல்லாமே வந்து நம்மளுக்கு சுகமா மாறிடும். தேர்வு அப்படிங்கிறது மட்டும் நம்ம வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாது. நம்மளுடைய நம்ம எப்படியெல்லாம் படிக்கிறோம், நம்ம என்னவெல்லாம் பண்றோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்கிறத ஒரு இதா இருக்கு. ஒரு சில புத்தகங்கள் பார்த்துட்டீங்கன்னா நம்ம எங்கிருந்து வேணாலும் துவங்கலாம். இது இதே வந்து நீங்க ஒரு நாவல், ஒரு சிறுகதைகள் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா முதல் பக்கத்துல இருந்து பக்கம் பக்கமா படிக்கிற மாதிரி இருக்கும். இதே ஒரு தன்னம்பிக்கை நூல், சுய முன்னேற்ற நூல்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த பக்கத்துல இருந்து படிச்சாலும் அதுல வந்து ஒரு இது இருக்கு, ஒரு மாற்று, ஒரு கண்டினியூஷன் அப்படிங்கிறது இருக்காது. நீங்க ஒரு ஒரு டாபிக் எடுத்துட்டீங்கன்னா அந்த டாபிக் படிக்கலாம், அடுத்தது ஒரு மூணாவது டாபிக் படிக்கலாம், அடுத்தது ஏழாவது டாபிக், மறுபடியும் இரண்டாவது டாபிக்னு படிக்கலாம். அந்த மாதிரி இந்த நூல் நீங்க எந்த இடத்துல இருந்து படிச்சாலும், எவ்வளவு நேரம் இந்த நூலை படிச்சாலும் அந்த ஒரு சலிப்பு தட்டாத மாதிரி. சுய முன்னேற்ற நூல்கள்னாலே வந்து நம்மளுக்கு வந்து சலிப்பு ஏற்படும். ஒரு ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் படித்தாலே இந்த நூல் படிக்கணுமாங்கிற மாதிரியான ஒரு சலிப்பு ஏற்படும். அந்த மாதிரியான சலிப்பு ஏற்படாத வகையில் நல்ல ஒரு நூலாகத்தான் இது இருக்கிறது. இன்றைய இளைய இன்றைய இளைஞர்கள், இன்றைய மாணவர்கள் அனைவரும் படிக்க வேண்டிய இந்த நூலை மதிப்புரை செய்ய வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றிகள். புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா இன்றைய தலைமுறையும் வருகை கூடிய தலைமுறையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாகத்தான் இருக்கும் என்பதில் சிறிதளவும் கூட ஐயமில்லை. வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படிப்ப படிப்பது எப்போதும் சுகம். படித்தவர்கள் வாழ்வில் எத்தனையோ பேர் மேலான இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். மாணவர்கள் அவரவருக்குரிய திறமைகளையும் தேர்வை எவ்வாறு கையாள வேண்டும், வாழ்வை எவ்வாறு நாம் தீர்மானிக்க வேண்டும் என்கின்ற மிக அழகான செய்திகளை சிறப்பாக கூறிய சா யோகேஷ்குமார் அவர்களுக்கு அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்வு நிறைவு. நாளை அனைவரும் சந்திக்கலாம்.
நன்றிங்க.
நன்றிங்கம்மா.
நன்றி, நல்லா இருந்தது.